நானெல்லாம் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே எனக்கு பேசுவதற்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வத்தின் அடிப்படையாக சிறு சிறு பற்றி மண்டங்கள், அதை பற்றி மண்டங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போய் எங்களை எல்லாம் பேச வச்சு அழகு பார்த்த இந்த கம்பன் கலைமன்றத்தின் செயலாளர் தேனா சிவகுமார் அண்ணன் அவர்களுக்கு தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதுபோல் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் நிறைய பேர் இந்த கம்பன் கலைமன்றத்தில் உறுப்பினராக இருக்கின்றார். நல்லாசிரியர் விருது பெற்ற குமார் ஆசிரியர், சென்னைப்பெண் ஆசிரியர் மற்றும் ஐயா அவர்களெல்லாம் இருக்கின்றார். அதுபோல் வரவேற்புரை நல்கிய ஐயா அவர்களை பற்றி, ஸ்ரீதர் ஐயா பற்றி சொல்ல வேண்டுமென்றால், என்னுடைய இரண்டு மகன்களையும் நான் அரசு பள்ளியில் தான் படிக்க வைத்தேன். இப்போ படிச்சுட்டு இருக்கானுங்க. அந்த பள்ளியின் தமிழ் ஆசிரியராக இருக்கக்கூடியவர் தான் ஸ்ரீதர் அவர்கள். அவரை இப்போ ஒவ்வொரு ட்ரிப் போகும்போது நான் நிறையா பேசுவேன். பேசும்போது பொறுமையாக கேட்டுக்கொள்வார். இன்றைய தினத்திலே அற்புதமான ஒரு வரவேற்புரை நல்கிய ஸ்ரீதர் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதுபோல் இங்கே நான் இன்று பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது பொள்ளாச்சி இலக்கிய வட்டம்தான். இன்றும் கூட காலையிலும் கூட உலக தமிழ் பண்பாட்டு மையத்தில் சிறப்பு விருது பெற்றேன் என்றால் அதற்கு அடித்தளம் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம்தான். அந்த தலைவர் மற்றும் செயலாளர் அன்புக்குரிய நண்பன் சோலை மாயவன் ஆகியோருக்கு தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு, நம்ம வாழ்த்துறை வழங்க இருக்கக்கூடிய செந்துரு அவர்கள் மிகச்சிறந்த ஒரு தமிழாசிரியர். ஏன் மிகச்சிறந்த ஒரு தமிழாசிரியர் என்று சொல்கிறேன் என்றால், இவர் திருமணம் ஆவதற்கு முன்பாகவே பள்ளியில் சேர்ந்து விட்டார் என்று நினைக்கின்றேன். அப்பொழுது படித்தவர்கள் இவருக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்காது, ஒரு ஏழு எட்டு வயசு வித்தியாசம்தான் இருக்கும். ஆனால் அன்றைய தினத்திலிருந்து இன்று வரை அவர் ஐயா என்ற அற்புதமான ஒரு வார்த்தையால் தான் இன்றும் மாணவர்களால் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவருடைய தரம் எவ்வளவு பெரிய தரமாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட செந்தூர் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொண்டு, நல்லதொரு சிறப்புரை. உண்மையாகவே நானும் அவரும் இருவேறு நிகழ்விலே நடுவராக இருந்திருக்கின்றோம். அப்போ நானும் அவரும் பேசிக்குவோம். ஒரு மூன்று பேர் நடுவர், நானும் அவரும், இன்னொருத்தர் சுடர்விழி மேடம் இருக்காங்க, இன்னொரு நிகழ்வில் இன்னொருத்தர் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இருவரும் பேசிக்கொள்வோம். அது சரியான தீர்ப்பை கொடுக்க வேண்டும், சரியான மாணவர்களுக்கு சரியான தகுதி போய் சேரணும், சரியான விருது போய் சேரணும் என்ற அடிப்படையில் அன்னைக்கே வந்து நாங்கள் பேசிக்கொள்வோம். அன்றைய தினத்திலிருந்தே அவருடைய பேச்சின் வளம் பெருகிக்கொண்டே இருந்தது.
இப்போ ஒரு ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கின்றேன். விஜயா பதிப்பகம் சக்தி மசாலா நிர்வாகம் இணைந்து பரிசளிப்பு விழாவிலே ஒரு அற்புதமான தொகுப்புரை வழங்கினார் நமது அன்புக்குரிய நண்பர், இன்று ஒரு சிறப்புரை வழங்கியிருக்கிற சிவ சிவசக்தி வடிவேல் அவர்கள். ஏன் அவரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அற்புதமான உரை எங்கே அந்த அற்புதமான உரையை இங்கேயும் அழைத்து கொடுக்க வேண்டும் என்று இந்த ஏற்பாடு செய்த பொள்ளாச்சி கம்பன் கலைமன்றத்திற்கு மறுபடியும் ஒரு முறை வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை கொண்டு வரணும். போன ட்ரிப்பு விஜயகுமாரை கொண்டு வந்தீங்க, இந்த ட்ரிப்பு சிவசக்தி வடிவேலை கொண்டு வர்றீங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நம்மை மேலும் மேலும் நம்மை வேறு லெவலுக்கு கொண்டு போவது தான் இந்த செயல்பாடுகள் எல்லாம். அப்பேற்பட்ட ஒரு நிகழ்விலே இங்கே நன்றி உரை நல்க இருக்கக்கூடிய தன்சியா அவர்கள், நான் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் அரசு பள்ளி ஆனமலையிலே பணியாற்றும் பொழுது எனக்கு மாணவியாக இருந்தவர் தான் இந்த இன்றைய தமிழாசிரியர் பெ பெருந்தகை. அவர் நன்றி உரை நல்க இருக்கின்றார். அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொண்டு, பாரதி பாரதி தானுங்க நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தேவை, எல்லா ரூபத்திலும் தேவை பாரதி. எல்லா ரூபத்திலும் எப்படி தேவைப்படுகிறது பாரதி? பாரதியின் ஐந்து வயதாக இருக்கும் பொழுது அவர் அம்மா இறந்து விடுகின்றார். அந்த அம்மா இறந்த பின்னாடி அவர் என்ன பாருங்க, அதை அடுத்த நிமிடம் என்ன சொல்றாருன்னா, அதுக்கு பிறகு அனைவரையும் அம்மா என்று தான் அழைக்கின்றார். அற்புதமான ஒரு விஷயத்தை அப்பொழுதிருந்தே கற்றுக்கொண்டார் பாரதி, சொல்லிவிட்டார் இந்த உலகத்திற்கு. நானும் கூட ஒரு குழந்தைகள் பாடல் எழுதி கொண்டு நாளை வெளியிட்டோ அல்லது வரும் வாரத்திலே வெளியிடலாம் இருக்கின்றேன். அம்மாவை பற்றி ஒரு பாடல் எழுதினேன். இத்தனை நாள் அம்மா தான் குழந்தைகளை அழகு பார்த்தார்கள். இப்போ அதாவது இப்போ வந்து குழந்தைகள் அம்மாவை அழகு பார்க்கலாம் என்று மல்லிகைப்பூவும் பறிக்கலாம், முல்லைப்பூவையும் பறிக்கலாம், கனகாமரமும் பறிக்கலாம், ரோஜா பூவையும் பறிக்கலாம், எல்லாம் ஒன்று சேர்ந்து கட்டலாம், அம்மா தலைகளை வைக்கலாம், அம்மாவை அழகாக பார்க்கலாம், அம்மாவை அழகாக பார்க்கலாம் என்று ஒரு புதுமையான ஒரு சிந்தனை உருவாக்கினேன். ஏன் இந்த தருணத்திலே சொல்கிறேன் என்றால், பாரதி அவர்கள் அந்த அளவுக்கு முற்போக்கு சிந்தனையாக இருந்தார். இந்த உலகத்தில் நம்ம இந்த பூமியில் இருக்கிறோம் என்றால், இன்று நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாட்டை செய்கிறோம் என்றால் அதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது அம்மா அவர்கள்தான். இன்றைய தருணத்திலே நான் விருது பெறும் பொழுது என்னுடைய அம்மாவும் இருந்தார்கள், என் மனைவியும் இருந்தார்கள், என் மகனும் இருந்தார்கள். இதையெல்லாம் யாரிடம் கற்றுக்கொள்கிறேன் என்றால் பாரதி போன்ற ஆட்களிடமிருந்து தான் நாம் கற்றுக்கொள்கின்றோம். அந்த மாதிரி ஒரு பாரதியை இந்த குழந்தை உள்ளம் கொண்டவர், ஒரு ஆட்டுக்கு அதாவது அம்மாவை மதிக்கக்கூடிய ஒரு குழந்தை உள்ளம் கொண்டவர். ஒரு ஆட்டுக்குட்டிக்கு போய் அவருடைய வயதுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை விற்க வர்றாங்க. அந்த ஆட்டுக்குட்டியை விற்க வரும் பொழுது பாரதி என்ன செய்கிறார் என்று பார்த்தால், அந்த ஆட்டுக்குட்டி அவருக்கே சிரமத்தில் இருக்கிறவர். அந்த ஆட்டுக்குட்டியை வாங்கி அந்த ஆட்டுக்குட்டிக்கு ராதா என்று ஒரு பெயர் வைத்து அழைத்தது பாரதி அவர்கள் தான். அப்பேற்பட்ட ஒரு புக், அவ்வளவுதான். காக்கையும் குருவியும் எங்கள் சாதி என்று சொன்னவர் பாரதி. அதே போல வாழ்ந்தார். எப்படியெல்லாம் வாழணுமோ அப்படியெல்லாம், எப்படி இந்த உலகத்துக்கு சமூகத்திற்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாரோ, ஆனால் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது வயசுல கொடுத்து விட்டு சென்றார் பாரதி. அப்பேற்பட்ட பாரதியின் குழந்தையுள்ளம் இருக்கின்றது. ஒரு நாள் பாண்டிச்சேரியில் இருந்தார். அப்ப பாண்டிச்சேரியில் இருக்கும் பொழுது அவருடைய இளைய மகள் சகுந்தலா, அந்த இளைய மகள் சகுந்தலாவுடன் அப்படியே கடற்கரையோரம் போய் அப்படியே இருக்கார். அப்போ இருக்கும்போது சகுந்தலா போய் விளையாடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த குழந்தையும் போய் விளையாடி கொண்டிருக்கின்றது. அப்போ விளையாடும் போது அந்த குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நீ வந்து உங்கள் அப்பா கிறுக்கன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் சொல்கிறாங்க, உங்கள் அப்பா ஒரு கிறுக்கன் என்று சொன்ன உடனே அந்த குழந்தைக்கு ஒரு தந்தையை போயிட்டு இப்படி சொல்லும்பொழுது எவ்வளோ வேதனையாக இருக்கும். அந்த வேதனையோடு என்ன செய்கிறதுனா அப்பா கிட்ட வந்து சொல்லுது, பாரதியார் பாரதி கிட்ட வந்து சொல்லுது, அப்பா இந்த மாதிரி உன்னை கிறுக்கங்கிறாங்க அப்படின்னு. நீ ஒன்றும் கவலைப்படாத, ஏன்னா இந்த மனசு, அந்த குழந்தை மனசு ரொம்ப முக்கியம். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் குழந்தைகளுக்கு எதுவும் தெரியாதுன்று, எல்லாமே தெரியும். அப்படிங்கும்போது பாரதி என்ன சொல்கிறான்னா, அப்படி ஆமாம் நான் கிறுக்கன் தான், பராசக்தியின் கிறுக்கன், நவீன கவிதை எழுதுதல் கிறுக்கன், குழந்தைகள் மீது அன்பு கொள்வதிலே கிறுக்கன் என்று ஒவ்வொரு முறையும் தான் எதற்கெல்லாம் கிறுக்கனாக இருக்கிறேன் என்று, அடிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு அந்த கிறுக்கன் என்ற ஒரு அர்த்தத்தை மாற்றி ஒரு முற்போக்கு சிந்தனையை வித்திட்டவர் பாரதி அவர்கள். அந்த பாரதி அந்த குழந்தையை அப்போ, ஏன்னா அந்த குழந்தைக்கு மனசு நோகக்கூடாதுங்க. அந்த குழந்தைக்கு மனசு நோக முடிஞ்சு போச்சுங்க. அதுபோல பாரதி அவர்கள் குழந்தையுளம் கொண்டவர். அது மாதிரி அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு இன்றைய உலகம் நினைத்து பாருங்கள். இந்த சந்தேகம் என்பது வந்துவிட்டால் முடிஞ்சு போச்சு. சந்தேகம் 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 முடிஞ்சு எத்தனையோ வாழ்க்கைகள் சந்தேகத்தால் முடிஞ்சு போயிருது. இன்றும் கூட ஒருவர் பேசினார், ஒரு விழாவில் பேசும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டைவர்ஸு இதனால தான் வருதுன்னு கூட சொன்னார். ஆனால் பாரதிக்கு அந்த சந்தேக புத்தியே இல்லைங்க. ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றார், சின்ன சங்கரன் கதை அப்படின்ட்டு. அது வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புத்தகம் ஏதோ ரூபத்தில் அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொன்பது அத்தியாயங்கள் இருக்கக்கூடிய அந்த புத்தகம் தொலைந்து விட்டது. அவன் தொலைந்து விட்டோன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தொலைந்ததற்கு அடிப்படை காரணம் யார் எடுத்துகிட்டு போயிருப்பாங்கன்னா, அந்த பணியை அந்த வீட்டில் வேலை செய்துட்டு இருக்க முருகேசன் தான் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. இவர் தான் எடுத்துகிட்டு போயிருப்பார் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, எல்லாருமே அவர் தான் கப்ப போலீஸ்காரனெல்லாம் பிடிச்சிட்டு போய் பயங்கரம் ஒரு நாற்பது நாள் சிறைச்சாலையில் இருந்துட்டு அப்படியே ரொம்ப டல்லாக வர்றார்.
ஆனால் பாரதி என்ன செய்தார் என்றால், நீ எடுத்துகிட்டு போயிட மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, தொடர்ந்து என் வீட்டில் பணி செய் என்று சொன்னார் பாரதி. இதெல்லாம் நமக்கு தேவைங்க. பாரதியை நாம் நேசிக்கும் பொழுது, பாரதியை வாசிக்கும் பொழுது நமக்கு எது இருக்கக்கூடாதுங்க, சந்தேக புத்தி என்பது இருக்கக்கூடாது என்பதை வித்திட்டவர் பாரதி அவர்கள். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அவர் என்ன செய்துட்டு பா அப்படியே திடீர்னு பாடல் வந்துச்சுன்னா சரிகமாபா அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன வருகிறது பார்த்தால் பாடல் வந்துவிடும். அப்பேற்பட்டவர் ஒரு பாரதி. அதே மாதிரி சாதி மதத்திற்கு முற்றுப்புள்ளி இன்று வென்றால் நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். பெரியார் வருவதற்கு முன்பாகவே சாதி ஒழித்தவர் யார் என்றால் பாரதி அவர்கள் தான். ஏன்னா ஐந்து ஒரு நண்பர்கள் ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, அது குடிசை பகுதி சார்ந்த சேரி பகுதி சார்ந்த நண்பர்கள் எல்லாம் போகிறாங்க. அன்றே அந்த ஐந்து சேரி நண்பர்களுக்கு உணவு போட்டு சாதியை ஒழித்தவர் பாரதி அவர்கள் தான். அப்பேற்பட்ட பாரதி எப்பொழுதுமே முற்போக்கு சிந்தனையோடு நவீன குழந்தை பாட்டாகட்டும் குயில் பாட்டாகட்டும் அத்தனையும் முற்போக்கு சிந்தனை, ஹைக்கூலிருந்து நவீன கவிதைகளை அத்தனையும் கொண்டு வந்த பாரதி அவர்கள் தான். அன்புக்குரியவர்களே, இப்பேற்பட்ட பாரதி அவருக்கு முக்கியமாக அடித்தளம் அமைத்து கொடுத்தது எப்படி வந்து ஜென்னி காரல் மார்க்ஸ் போல இருந்தார்களோ அதுபோல செல்லம்மா அவர்கள் தொடர்ந்து அவருக்கு உறுதுணையாக இருந்தார். பெண் விடுதலைக்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த ஆச்சாரம் மிக்க அந்த காலகட்டத்தில் முதல்ல பெண்களுக்கு எல்லா விழாவுக்கும் கூட்டிகிட்டு போனது பாரதி அவர்கள் தான். பெண் விடுதலைக்காக பாடுபட்டவர், அடித்தளம் அமைத்து கொடுத்தவர் பாரதி தான். ரவீந்திரநாத் தாகூரும் கூட இன்று தேசிய கீதம் பிறகுதான் எழுதினார். ஆனால் அன்றைய தினத்தில் பெண்ணுக்காகவும் பெண் அடிமைக்காகவும் சாதி ஒழிப்புக்காகவும் பாடுபட்டவர் பாரதி அவர்கள் தான். அப்பேற்பட்ட பாரதியை இத்தருணத்திலே நாம் கொண்டாடுவதிலே, அதுவும் என்னுடைய தலைமையிலே கொண்டாடுவதிலே எனக்கு இது வாய்ப்பளித்ததிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை நல்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகள் கூடி அடுத்த நிகழ்வு தொடங்குவதற்கு ஆயத்தமாகிட்டோம். நன்றி, வணக்கம்.